Hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பனீர் புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறது பார்க்கலாங்களா?
இதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் சேர்த்துட்ட பிறகு நல்லா காஞ்சதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு அளவுக்கு கல்பாசி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இது கூட பார்த்திங்கன்னா மூணு ஸ்லைஸாக கட் பண்ணியிருந்தேன் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கி நல்லா ப்ரௌன் கலராக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டோம்னா புலாவ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதக்கிக்கலாம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக வந்துடும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா நல்லா ப்ரௌன் கலராக வந்ததும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் இன்னும் நல்லா வதக்கணும். அதனால் மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க.
இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, மூணு துண்டு கல்பாசி, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்ததும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற புதினா சேர்த்துக்கலாம். இது கூட அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் நாலு பச்சை மிளகாய் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக இருந்தால் மறுபடியும் நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு வதக்கி வச்சுருந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புதினா மல்லி பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இது வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தயிர் அதுக்கப்புறமா இந்த மசாலா பொருட்களோட சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பன்னீரை வந்து பட்டரில் நல்லா வறுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த பன்னீர் இந்த மசாலாவோட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பன்னீர் வந்து உடையாத அளவுக்கு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக இந்த மசாலாவோட சேர்த்து அந்த பன்னீர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தா பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் பாஸ்மதி அரிசி ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருந்தேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு தடவை அரிசி உடையாமல் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, அதனால ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் மூணு நிமிஷம் கொதிச்சு அரிசி தண்ணி ரெண்டும் சம அளவு வந்ததும் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் தக்காளி சேர்த்துக்கிறேன்.
இப்போ தக்காளி பழம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா தம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நல்லா கம கமன்னு பனீர் புலாவ் ரெடி ஆகிடுங்க. நான் இதில் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா தேங்காய் பால் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தினமும் நம்ம லைவ்ல காலையில் six thirty to seven thirty lunch box recipes வரும். மறக்காமல் லைவ்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.